நம்ம வீட்டோட ரூஃப் ஸ்லாபில் Electrical பிளான் பண்ணும்போது என்னென்ன விஷயம்லாம் முக்கியமாக கவனிக்கணும்னு சொல்லி தெளிவாக சொல்கிறேன். வீடியோவை சேவ் பண்ணிட்டு பாருங்கள். ஸ்லாபில் கொடுக்குற Electrical பைப்பு டாப் பிராண்ட்ஸாக யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதாவது பாலிகேப், ஹெவல்ஸ், ஃபினோலெக்ஸ் இந்த மாதிரி டாப் பிராண்ட்ஸ் யூஸ் பண்ணுறதுனால பைப்பு சீக்கிரமாக டேமேஜ் ஆகாமல் ஸ்லாபில் ரொம்ப நாள் ஃப்யூச்சர் வரும். இந்த மாதிரி ஸ்லாபில் கொடுக்குற Electrical பைப்பு குவாலிட்டி கம்மியாக இருக்கிறது கொடுத்தா காங்கிரீட்டிங் பண்ணும்போது பைப்பு டேமேஜ் ஆச்சுன்னா காங்கிரீட்டிங் உள்ளே போகிறதுனால Electrical ஒர்க்கு ஃபுல்லாகவே டேமேஜ் ஆகிறதுக்கு, கொலாப்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம எல்லா சைட்லேயுமே Ashirvad Black colour P V C pipe தான் யூஸ் பண்ணுறோம். இது ரொம்ப நாள் லைஃப் வரும். ஏன்னா நம்ம எல்லா சைட்லேயும் நாங்கள் இதான் யூஸ் பண்ணுறோம். ஒரு ட்ரஸ்டபுளான பிராண்டாக இருக்குது. Electrical பாயிண்ட் பிளான் பண்ணும்போது நம்ம சீலிங் பாயிண்ட் கொடுப்போம். அந்த சீலிங் பாயிண்ட்டு இப்போ ரூமோட சைஸ் நாலு மீட்டருக்கு நாலு மீட்டர் இருந்தால் அதுக்கு சென்டர் பண்ணி ஒரு லைட் பாயிண்ட் சீலிங் பாயிண்ட் கொடுக்குறது ரொம்ப முக்கியம். எதனாலன்னு சொல்கிறேன். இப்போ எப்படின்னா சீலிங்கில் லைட் கொடுக்கும்போது வெளிச்சம் நல்லா ரூமில் நல்லா இப்போ கிளியராக இருக்கும். வால் பாயிண்ட் கொடுக்குறத மோஸ்ட்டாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. சீலிங்கில் கொடுக்குறது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம ச ஸ்லாப்ல இருந்து வெளியே கேன்டிலிவர் ஸ்லாப்பை வெளியே வந்தால் அந்த ஸ்லாபோட லென்த்தில் டிவைட் பண்ணி சென்டர் பண்ணி ஒரு சீலிங் பாயிண்ட் கொடுக்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம நைட் டைமில் லைட்டு போட்டால் விண்டோவுக்கு சென்டராக இருக்க மாதிரி சீலிங்கில் ஒரு பாயிண்ட் கம்பல்சரி வேணும் வெளியே நம்ம லைட் போடும்போது. பழைய வீட்டில் விண்டோவுக்கு வெளிப்பக்கமாக பார்த்தா வாலில் லைட் பாயிண்ட் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க, அது அந்த அளவுக்கு லுக்காக இருக்காது. ஏன்னா இப்போ விண்டோவை சென்டர் பண்ணி நம்ம சர்ஜா கேன்டிலிவர் ஸ்லாபில் பாட்டமில் சீலிங் பாயிண்ட் கொடுக்கறதுனால அது ப்ரீமியமான லுக்கில் இருக்கும். அதே மாதிரி நம்ம சீலிங்கில் லைட் பாயிண்டில் ஹோல்டரை யூஸ் பண்ணி லைட் கொடுத்தா அது ரொம்ப மோசமாக இருக்கும். நம்ம ஸ்பாட் லைட்டு, கலர் லைட்ஸ், இந்த மாதிரி சர்ஃபேஸ் லைட்டு இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணால் ரொம்ப ஒரு ப்ரீமியமான லுக்கில் கொடுக்கலாம். நீங்கள் சிம்பிளாக பத்துக்கு பத்து ரூம் பிளான் பண்ணாலுமே சீலிங்கில் நாலு கார்னர்லேயும் நாலு லைட் பாயிண்ட் இருக்கணும். சென்டரில் ஃபேன் பாயிண்ட் ஒன்று இருக்கணும். கண்டிப்பாக அதை பிளான் பண்ணி ஆகணும். டாய்லெட்டில் Electrical பாயிண்ட்ஸ் பிளான் பண்ணும்போது சீலிங்கில் லைட் பாயிண்ட் கொடுக்கறது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். டாய்லெட்டோட வாட்டர் பைப் லைன்ஸ் எல்லாமே நம்ம வாலில் தான் கொடுப்போம். அதனால் Electrical பாயிண்ட்ஸை வாலில் கொடுக்காம அவாய்ட் பண்ணுறது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். நீங்கள் புதுசாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வீடு கட்டுறீங்கன்னா இந்த பாயிண்ட்ஸ்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஸ்லாபில் கொடுத்துருங்க. சிசிடிவிக்காக வீட்டோட நாலு கார்னர்லேயும் பாயிண்ட் கொடுத்துருங்க. சோலாருக்காக ஒரு பாயிண்ட் கொடுத்துருங்க. டெலிஃபோனுக்காக ஒரு பாயிண்ட் கொடுத்துருங்க. கடைசியாக நம்ம டெரஸில் வாட்டர் சாஃப்ட்னருக்காக ஒரு பாயிண்ட் கண்டிப்பாக கொடுத்துருங்க. நம்ம ஸ்லாபில் யூஸ் பண்ணுற பைப்பு நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருந்தால் நம்ம எந்த டைரெக்ஷன் வேணாலும் நம்ம பாயிண்ட் கொடுத்துக்கலாம். ரூமோட சீலிங்கில் சென்டர் பண்ணி ஃபேன் பாயிண்ட் கொடுப்போம். அந்த ஃபேன் பாயிண்ட்டுக்கு ஜங்ஷன் பாக்ஸ் வைக்கும்போது எக்ஸ்ட்ரா இருக்க பைப்பை டேப் அடித்து க்ளோஸ் பண்ணுறதுனால காங்கிரீட் உள்ளே போயிட்டு அடைச்சிக்காமல் தடுக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி முக்கியமான பாயிண்ட்ஸ்க்கு ஜங்ஷன் பாக்ஸ் வைக்கும்போது பெயிண்டில் இந்த மாதிரி ஜங்ஷன் பாக்ஸோட பாட்டமில், அதாவது கீழே பெயிண்டில் மார்க் கொடுக்கும்போது டீஷட்டர் பண்ணும்போது ஈஸியாக அந்த பாயிண்ட்டை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நம்ம வீட்டோட நாலு கார்னர்லையுமே ஸ்லாபில் Electrical பைப்பு கொடுக்கும்போதே சிசிடிவிக்காக பாயிண்ட் கொடுக்கறது ரொம்ப முக்கியம். அப்படி நம்ம சிசிடிவிக்கு Electrical பாயிண்ட் கொடுக்காம விட்டுட்டு ஓப்பனாக எக்ஸ்போஸ்டாக நம்ம Electrical லைன் கொண்டு வந்தால் ரொம்ப அசிங்கமாக மோசமாக தெரியும். அது எலிவேஷனை பாதிக்கும். இப்போது நிறைய வீட்டில் கிச்சனுக்கும் டைனிங் ஹாலுக்கும் சென்டரில் ப்ளைவுட்டில் ஒரு கவுண்டர் மாதிரி ஒரு பார்ட்டிஷன் கொடுப்போம். அந்த பார்ட்டிஷனுக்கு மேலே ஒரு ஹேங்கிங் லைட் பாயிண்ட் கொடுப்போம். இப்போ ஹேங்கிங் லைட் பாயிண்ட் கொடுத்தா அது சீலிங்லேயே நம்ம கொடுத்துடலாம். ஹேங்கிங் லைட் பாயிண்ட்டு சீலிங்கில் கொடுக்கறதுனால இன்டீரியர் பார்ட்டிஷன் பண்ணும்போது Electrical பைப் கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்காது. டைனிங் ரூமில் டைனிங் டேபிள் எக்ஸாக்டாக எங்கே வருதுன்னு ஆல்ரெடி பிளான் பண்ணியிருந்தா டேபிளுக்கு சென்டர் பண்ணி சீலிங்கில் ஒரு பாயிண்ட் கொடுக்கறதுனால ஹேங்கிங் லைட் மாட்டலாம். ஹேங்கிங் லைட் மாட்டுறதுனால ராயலாகவும் ஒரு டிஃப்ரெண்ட்டான லுக்லேயும் இருக்கும். கடைசியாக நம்ம பண்ணுற பிளானிங்கு டிராயிங்கில் இருக்க மாதிரி ப்ராப்பராக நம்ம Electrical பாயிண்ட் கொடுத்தா ஃப்யூச்சரில் ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்தாலும் டிராயிங்கை பார்த்து அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியும். நமக்கு தேவையான Electrical பாயிண்ட்ஸ் எல்லாமே சீலிங்லேயே கொடுக்கறதுனால ஃபால் சீலிங் பண்ணுறதையும் தடுத்துடலாம். இதனால் பட்ஜெட்டும் சேவ் ஆகும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் Electrical பாயிண்ட்ஸு ஒரு பத்துக்கு பத்து ரூமுக்கு பண்ணால் நாலாயிரத்துலேருந்து அஞ்சாயிரம் வரை அப்ராக்சிமேட்டாக ஆகிடும். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.